ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான Salem, ஓமலூர், பாத்திமா பள்ளிகளில் பயில்கின்ற அன்பார்ந்த மாணவிகளே, இங்கே பணிபுரிகின்ற FIHM Puduvai Franciscan அமல அன்னையின் அருள் சகோதரிகளே, முக்கியமாக தலைமை சகோதரி எஸ்தர், பள்ளிகளின் முதல்வர்கள் சிஸ்டர் தேம்பாவணி, சிஸ்டர் சோனா, இன்னும் அனைத்து அருள் சகோதரிகளே, இந்த பகுதியின் பங்கு தந்தை அருள்பணி ஜோசப் பால்ராஜ் அவர்களே, இங்கே ஆன்மீக வழிகாட்டியாக பணிபுரிகின்ற தந்தை விமல் அவர்களே, என்னோடு இணைந்து பலி நிறைவேற்றுகின்ற அனைத்து அருள் பணியாளர்களே, உங்கள் எல்லாரையும் இறைவன் பாத்திமா அன்னை வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. சக்கரியா நூலிலிருந்து இன்றைய முதல் வாசகம், அதுதான் நமக்கு கொடுக்கப்படுகிற முதல் செய்தி என்று நினைக்கிறேன். மகளே சீயோன், அகமகிழ்ந்த அக்களே. ஃபாத்திமா பள்ளிகளிலே படிக்கின்ற அன்பார்ந்த மகள்களே, அகமகிழ்ந்த அக்களியுங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்கள், உங்களால் மற்றவர்கள் மகிழ்ச்சியாயிருக்கும் வண்ணம் வாழ்ந்து காட்டுங்கள். அதற்கு காரணம் சொல்லுகிறார் கடவுள், இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிக்கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எப்ப நம்ம கஷ்டப்படணும் தெரியுமா? ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டார், கூட இருப்பது போலவே தெரியவில்லை என்னும் போதுதான். பிரியமான குழந்தைகளே, பிரியமான இந்த பாத்திமா பள்ளிகளின் மாண்பமை ஆசிரிய பெருமக்களே, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். நம்முடைய மகிழ்ச்சியை யாருமே பறித்து விட முடியாது. உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன்.
மாதாவினுடைய பிரசன்னம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. புனிதமிகு நற்கருணையில பிரசன்னமாயிருக்கிற ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். Be happy, live in such a way that all others who encounter you also share your happiness. மகிழ்ச்சியாய் இருங்கள். உங்களை சந்திப்பவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியாய் இருக்கும்படி வாழ்ந்து காட்டுங்கள். இதுதான் கடவுள் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற செய்தி. அன்றைக்கு ஃபாத்திமா அன்னை உலகம் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்றுதான் ஜெசிந்தாவுக்கு, லூசியாவுக்கு, பிரான்சிஸ்கோவுக்கு காட்சி கொடுத்தார்கள். ஜெபம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள், எல்லாரும் சமாதானமாக இருக்க வேண்டும். திருச்சபைக்கு துன்பம் காத்திருக்கிறது, திருத்தந்தைக்கே துன்பம் வரும். உலக மகிழ்ச்சிக்காக நீங்கள் ஏதாவது செய்யுங்கள். இப்படித்தான் அந்த தாய் அன்றைக்கு தோன்றினார்கள் பாருங்கள். இன்றைக்கு நமக்கு சொல்லப்படுகிற முதல் செய்தி, be happy and make others happy. அழுமுஞ்சியா இருக்க வேண்டாம், ஆண்டவர் இருக்கிறார். எனக்கு கூட எவ்வளோ கஷ்டம், ஆண்டவருடைய பிரசன்னம் எனக்கு சக்தி கொடுத்து ஒந்தி தள்ளுகிறது. யாரும் ஆண்டவர் கொடுக்கிற மகிழ்ச்சியை என்னிடமிருந்து பறித்து விடவே முடியாது. அதே போலத்தான் அன்பார்ந்த குழந்தைகளே, ஆசிரியர் பெருமக்களே, நீங்கள் எல்லாரும் இருக்க வேண்டும் என்ற ஆசை. நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன். இன்னைக்கு ரெண்டாவது செய்தி நான் போகிற இடத்தெல்லாம் சொல்லுவேன். வழக்கமாக வேற ஊர்க்காரங்க, வேற ஜாதிக்காரங்க, வேற நாட்டுக்காரங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் பயம். எல்லாம் தன்னுடைய ஊர், தன்னுடைய சொந்தம், தான் ஃப்ரெண்ட்ஸு, தன்னுடைய ஜாதி இப்படின்லாம் இருப்பாங்க. இன்னைக்கு சொல்லப்பட்டுக்கிற ரெண்டாவது செய்தி பாருங்க. வேற்றினத்தார் பலர் ஆண்டவரிடம் வந்து சேர்வார்கள், அவர்கள் என்னுடைய மக்களாயிருப்பார்கள். எல்லாரையும் பிரியமானவர்களே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய அழைப்பு.
கிறிஸ்தவங்க மட்டும் இல்லை, கிறிஸ்தவத்தை சாராத எத்தனையோ பிள்ளைகள் இங்கே இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாம் வெரி ப்ரெஷியஸ், யூனிக், அன்ரிப்பீட்டபிள். நீங்கள் எல்லாம் எனக்கு வேணும், ஏன்னா ஆண்டவருக்கு வேணும். எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள் தான் மாதாவனுடைய பிள்ளைகள். இவங்க தான் எனக்கு வேணும், அவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதாம் பார். அப்படி சொன்னால் கடவுளுடைய மக்களே கிடையாது. வேற ஒரு இடத்துல எசாயாவில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த காலத்தில் பிற இனத்தார் வருவார்கள், அவர்கள்தான் குருக்களாய் இருப்பார்களா. அப்படின்னா யாரு குருக்கள்? நாங்கள் சிஸ்டர்ஸு, ஃபாதரு, பிஷப்னு சொல்றவங்களாம் குப்பை. நீங்களை உங்களை விட பெரிய குருவா இருக்கிறது, பலி செலுத்துவது, ஆண்டவரை புகழ்வது வேற இடத்திலிருந்து வருகின்ற மற்றவர்கள். எனக்கெல்லாம் அதிகமாக உதவி செஞ்சவங்க ஊர்க்காரங்க இல்லை, ஜாதிக்காரங்க இல்லை, மதத்துக்காரங்க கூட இல்லை. எவ்வளோ பேர் அடையாளம் தெரியாத அந்நியர்கள் என்னை வளர வைத்திருக்கிறார்கள். ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். நீ எப்படி தான் கட்டாயப்படுத்தினாலும் இந்த வேறுபாடு பார்க்க என் மனசு தோணவே தோணாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மாதாவனுடைய பிள்ளையா? எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறாயா? யாரையும் அந்நியப்படுத்தாமல் இருக்கிறாயா? அதுவும் வேதனையில் வாடுகின்ற துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளுக்கு உன்னால் ஆனதை செய்கிறாயா அப்படின்னு ரெண்டாவது செய்தி. இன்னைக்கு மூணாவது செய்தி பாருங்க. ஆண்டவர் புனித இடத்தில் எழுந்தருளினார். Do you feel the presence of God, my dear brothers and sisters, now? ஆண்டவருடைய பிரசன்னம் இங்கே இருப்பதை உணர்கிறீர்களா? அதுதான் இப்படி இப்படி போகக்கூடாது, நடக்கூடாதுன்னு நான் ஃபாதர் விமல்கிட்ட சொன்னேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது பூச நேரத்தில் நடக்கிறது, அப்போ தான் போய் எதையோ தேடுறது. இதெல்லாம் முன்னாடியே செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மால் உணரப்பட வேண்டும். உணரப்பட்டால் என்ன செய்வோமா? இன்றைக்கு சொல்லப்பட்டுகிறது, எல்லாரும் ஆண்டவர் திருமுன் அமைதியாயிருங்கள். Be silent before the Lord. சில பேர் பாட்டு பாடினா, இடைவிடாம மன்றாட்டு சொன்னா அவங்க ஆண்டவர் திருமுன் இருக்கிறதா சில பேருக்கு வீண் நினைப்பு. என்னை பொறுத்தவரை be silent before the Lord. ஆண்டவர் முன்னாடி அமைதியாக இருந்தால்தான் நீ ஆண்டவருடைய பிரசன்னத்தை, செயல்பாட்டை உணர்கிறாய் என்ற அர்த்தம். பாருங்கள், மாதா அப்படித்தான் மௌனமாக இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள்.
மாதா அப்படித்தான் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டார்கள். மாதாவுக்கு சொல்லப்பட்ட முதல் செய்தி, மரியே மகிழ்ச்சியாயிரு, ஏனென்றால் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், நீ தனிப்பட்ட விதத்திலே நிறைய ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். பாருங்கள், இதெல்லாம் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவுக்கு, நம்முடைய ஃபாத்திமா அன்னைக்கு பொருந்தும். பாருங்கள், இன்னைக்கு பார்க்குறோம் ரெண்டாவது வாசகம், எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம். ஒவ்வொரு திருப்பலியும் பிரியமானவர்களே ஒரு நன்றி திருப்பலி. ஒவ்வொரு திருப்பலியும் நன்றி திருப்பலி. We need to thank and praise the Lord during the Eucharistic celebration. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்கு பாருங்க. விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக தந்தையாகிய கடவுள் நம்மீது பொழிந்துள்ளார். நிறைய ஆசீர்வாதம். இன்றைக்கு நான் இறைவனுடைய ஆசீரை நினைத்து நன்றி கூறுகிறேன். நம்முடைய FIHM சபைக்காக, நம்முடைய மேனாள் தலைவர்களுக்காக, இந்நாள் தலைவர்கள் சகோதரி ஜெயமேரி மதர் ஜெனரல், சகோதரி சபேன் நம்முடைய பிரவின்ஷியல், அதே போல இங்கே இருக்கிற அருள் சகோதரி எல்லாருக்காக ஆண்டவரே, இவர்கள் எல்லார் வழியாகவும் நீர் வழி நடத்துகின்றீர், நல்லது செய்கின்றீர், நிறைய ஆசீர்வாதங்களை பொழிந்திருக்கின்றீர். எல்லாருக்காகவும் ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகிறேன் என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டுமாம். பாருங்கள், ஆண்டவர் இவ்வளவு செய்திருக்கிறார். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய செஞ்சிருக்கிறார். இங்க நின்று இன்னைக்கு பேசுறேன்னா ஆண்டவர் போட்ட பிச்சை தான் பாருங்க. நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கிறதே இல்லை, ஏதோ பெரிய ஆள் மாதிரி நினச்சிக்க வேண்டியது. சில பேர் பிஷப்பான், சாமியாராம், சிஸ்டராம், பெரிய டீச்சராம், எல்லாம் ஆண்டவர் போட்ட குப்பை, ஆண்டவர் போட்ட பிச்சை. மறந்து விடாதே. அதை நினைத்தால் எல்லாரையும் நீ மதிக்க கற்றுக்கொள்வாய். சில பேர் யாரையும் மதிக்கிறதே கிடையாது. பேச்சே பார்த்தா கொஞ்சம் எகத்தாளமா ஆரம்பிக்கும் போதே சண்டையோட சில பேர் பேசுவாங்க. இவர்களெல்லாம் மனிதர்களா? இவர்கள் எல்லாம் எத்தனை திருப்பலியில் பங்கெடுத்து என்ன பிரயோசனம்? எந்த பிரயோசனமுமே கிடையாது. பாருங்கள், நிறைய ஆண்டவர் நன்றி கூறியிருக்கிறார், நன்றி செய்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? தொடர்ந்து பாருங்கள், நம்ம எல்லாரையும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆடு மாடா படைக்கல.
மரவட்டை பூச்சா படைக்கல, புழுவா படைக்கல, மனிதரா படைச்சிருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லணுமா சொல்லக்கூடாது? சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எதுக்காக நம்மளை படைச்சிருக்காராம்? இன்னைக்கு சொல்லியிருக்கு இங்க, நம்ம எல்லாரும் தூயோராகவும் மாசற்றோராகவும் அவர் திருமுன் விளங்க வேண்டும். My dear children, my dear teachers, whatever religion you may belong to, you are called to be holy and blameless. எல்லாரும் புனிதராக இருக்க அழைக்கப்படுகிறீர்கள். நான் என்னப்பா சாதாரண, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம எல்லாரும் புனிதராயிருக்க அழைக்கப்படுகிறோம். பிளேம்லெஸ், யாரும் நம்ம மேல தப்பே சொல்லக்கூடாது. யாரும் நம்ம மேல தப்பே சொல்லக்கூடாது. கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனம், எவரும் குறை கூறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற நாங்கள் விரும்புகிறோம். பவுலடியார் அந்த ஒரு வார்த்தையே எனக்கு போதும், சாமியாருங்கெல்லாம் போதும் நான் அடிக்கடி சொல்லுவேன். எவரும் குறை கூறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற நாங்கள் விரும்புகிறோம். யாரும் தப்பு சொல்லக்கூடாது பிள்ளைங்களே உங்களை பற்றி. இது சோம்பேறி, வாயாடி, இது படிக்கவே படிக்காது. எவரும் குறை கூறா வண்ணம் மாணவிகளாக உருவாக வேண்டும். குடும்ப தலைவிகளாக வாழ்க்கையை நீங்கள் நடத்த வேண்டும். உங்கள் இதயத்துக்கு உருவாக்கம் இங்கே கொடுக்கப்படுகிறது பாருங்கள். எவ்வளவு அருமையான பகுதி பாருங்கள். இந்த பாத்திமா அன்னையின் திருவிழா வந்து நம் எல்லாருக்கும் பாருங்கள். இன்னும் எல்லாவற்றையும் நான் எடுத்து சொல்ல இப்போது நேரம் இல்லை. அருமையான வாசக பகுதிகள். இறுதியாக இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நாசரேத்திலிருந்து அந்த ஊர். கல்யாணம் அங்கே வழக்கமாக அந்த காலத்துலலாம் எழுதுவாங்க பத்திரிகையில், சுற்றமும் நட்பும் சூழ வருக. சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க போல இருக்கு, மாதா மட்டும் போல. சரி, மகன்தான் வருவார்னு பார்த்தா இந்த 12 பேர் போனால் சாப்பாடு பத்துமா எதிர்பார்த்துருப்பாங்களா 12 பேரையும்னா? நான் நினைக்கிறேன் அவ்வளோ எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லி. இல்லை, முதல் முதல்ல எனக்கு மனசை தொடர்றது என்ன தெரியுமா? நான் பிஷப்பு, இங்கே இருக்கிற எத்தனையோ ஃபாதர் என் கூட பூச வைக்கிறாங்க, சிஸ்டங்கள்லாம் இருக்கிறாங்க. உங்களுடைய ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? உங்களுடைய ஆதார் கார்டு என்ன தெரியுமா? Aadhaar card compassion. Aadhaar card மற்றவர்களுக்காக நீங்கள் பட்ட துன்பங்களின் தழும்புகள்.
அம்மா பாருங்க, அவங்க ஒருவேளை அப்பம் சுட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க கல்யாண வீட்டில் உதவி செய்ய. குசு குசுன்னு அவங்க மற்றவங்களாம் பேசிக்கிறது உங்களுக்கு காதில் கேட்குது, ரசம் பத்தலையே அப்படின்னு. இந்த ஆம்பளைங்க இப்படி தான் குடிப்பாங்க ரொம்ப அப்படின்னு கண்டுக்கல, தப்பு சொல்லலை, காதில் வருது. கடைசியாக யாருக்கு அவமானம்? என் சொந்தக்காரங்களுக்கு அவமானம், இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு அவமானம். பெரிய கல்யாணம் பண்ணான்னா ஒழுங்காக சாப்பாடு போடல, திராட்சை ரசம் கூட போதுமானது வைக்கல. அம்மாவுடைய அந்த மென்மை, கனிவு, இரக்கம், கம்பேஷன் பாருங்க. எவ்வளோ படிச்சு என்ன பிரயோசனம்? முனைவர் பேர் பின்னாடி மா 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 எத்தனையோ எம்ஏ படிச்சிருக்காங்களாம். 10 தடவை எம்ஏ எம்ஏன்னு போட்டுக்கிறாங்க ஒருத்தவங்க. பாருங்க, நிறைய டைட்டிலாம். உன்னுடைய டைட்டில் எதுவாக இருக்கணும்? மாதாவுடைய டைட்டில் இரக்க உணர்வு, அதுதானே முக்கியம். மற்றவருடைய துன்பத்தை கண்டு சும்மா இருக்கக்கூடாது, அதுதானே முக்கியம். மாதா பாருங்க, போய் மகன்கிட்ட சொல்றாங்க, மகனே திராட்சை ரசம் தேர்ந்து விட்டது. இவர் வேற ரொம்ப, எனக்கா இருந்தால் எரிச்சல் வந்திருக்கும், அடித்தாலும் அடிச்சிருந்திருப்பேன், யாரையும் அடிக்கிறது இல்லை. இருந்தாலும் உனக்கு எனக்கும் என்ன, என்னுடைய நேரம் இன்னும் வரல, பேசாமல் கிடையாது. ஆனால் அம்மாவுக்கு தெரியும், நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லாத்தையும் பார்த்தேன், டீனேஜில் இருக்கும்போது எல்லாம் பார்த்தேன், 19 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் நடந்ததெல்லாம் பார்த்தேன். ஒரு நாள் நீ தானே பக்கத்து வீட்டு அம்மா வந்திருக்காங்க, அப்பம் சொல்கிறதுக்கு மாவு இல்லையாம்மா? நான் வந்து இல்லைப்பா பத்தாது அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை அப்பா சாயந்தரத்துக்குள்ளே ஏதாவது சம்பாதிப்பார், தச்ச வேலை செஞ்சு ஏதாவது கொடுக்கலாமான்னு சொன்னியே. அம்மா மனசில் நினச்சிருப்பாங்க, நிச்சயமாக நினச்சிருப்பாங்க. துன்புறுகின்ற ஏழைகள் எல்லாம் நம்மை வீட்டை சுற்றி இருந்தார்கள், அதெல்லாம் நீ பார்த்ததானே, என்னுடைய இரக்கத்தை பார்த்தாய் தானே, என்னிடமிருந்து கற்றுக்கொண்டதில்லை, உன் மனம் இரக்கமே பொங்கி வழிந்ததே 30 ஆண்டுகளாக. கூட இருக்கிற பிள்ளைங்க விழுந்து அடிபட்டா கூட உன்னால் தாங்க முடியாது தானே.
நான் அன்னைக்கு தான் சொன்னேன், பெர்சிவியரன்ஸ் இன் ப்ரேயர், இந்த அம்மா கிட்ட தான் கற்றுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி. ரொம்ப நம்பிக்கை. நேரம் வராமல் இருக்கலாம், வராத நேரம் வரும். உனக்கு எனக்கு என்னன்னு சொல்லலாம், ஆனால் அந்த உறவு இன்னும் ஆழமாக இருக்கிறது. என் மகன் சொல்வதை எல்லாம் செய்யுங்கள். விடாமுயற்சியோடு ஜெபம். அதுக்கு என்ன அர்த்தம்? என்னுடைய மகனிடம் நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். என் மகன் நிச்சயமாக செய்வார். நம்ம இயேசு சாமி பாருங்க, சும்மா இருந்திருக்கலாம். எல்லாரையும் பயன்படுத்தணும். நம்முடைய தந்தை விமல் அருமையாக மறையுரை கொடுக்கிறார். செக்ரட்டரிட்ட சொன்ன, நம்ம விமல் ஃபாதர் இவங்க சாப்ளின், அவரே வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுக்கட்டும். அவருடைய பங்கேற்பு இந்த நல்ல நாளில் இயேசுசாமி வேலைக்காரர்களை பங்கேற்க செய்கிறார். அன்பார்ந்த பாத்திமா பள்ளியின் மாணவிகளே, உங்களுடைய பங்கேற்பு முக்கியம். உங்களால் சாதிக்க முடியும். உங்களை வைத்து ஆண்டவர் நிறைய சாதிப்பார். அன்றைக்கு அந்த வேலைக்காரர்களை வைத்து தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். கவிஞன் சொன்னது போல தண்ணீர் மங்கை தன் தலைவனை பார்த்து வெட்கி சிவந்தாளாம் பாருங்க. தண்ணீர் மங்கை தன் தலைவனை பார்த்து வெட்கி சிவந்து ரசமாக மாறினாராமே பாருங்கள். தலைவன் மட்டுமல்ல, அந்த வேலைக்காரர்களுடைய பங்களிப்பு, உடனுழைப்பு எல்லாம் அங்கே மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறது. நம்முடைய நோக்கம் என்ன? எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். நம்மகிட்ட இருக்கிறது கற்சாடியா இருக்கலாம், கை கால் கழுவுறது பச்சை தண்ணியா இருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஆண்டவரிடம் ஒப்படையுங்கள். திராட்சை ரசம் மகிழ்ச்சி உங்களில், உங்கள் குடும்பத்தில், இந்த சமூகத்தில் உருவாகும் பாருங்கள். எல்லாரும் நம்பினார்கள். அன்றைக்கு ஆண்டவருடைய புதுமையை கண்டு சீடர்கள் நம்பினார்கள், மக்கள் பலர் நம்பினார்கள். இன்றைக்கு எல்லாரும் நீங்கள் நம்ப வேண்டும், ஆண்டவரை புகழ வேண்டும். ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நம்பினாயே, நீர் பேறு பெற்றவர். மாதா நம்பினார்கள். பாரு, மாதாவை போல இரக்க உணர்வு கொண்டிருப்போம். விடாமுயற்சியோடு ஜெபிப்போம். அடுத்தவர்களை மதிப்போம். எல்லாரையும் ஈடுபடுத்துவோம். தண்ணீரை ரசமாக மாற்றுவோம். எல்லாரும் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ள காரணமாயிருப்போம். ஒரு பாத்திமா மாதா கிடையாது. இன்றைக்கு இந்த அருள் வாக்கை கேட்கின்ற அத்தனை பேரும் பாத்திமா மாதா. ஐயோ, ஒரு உலகப் போர் முடிகின்றது, இன்னொரு உலகப் போர் ஆரம்பிக்கப் போகின்றதே. ஐயோ, என்னுடைய மக்கள் சமாதானம் இல்லாமல் அழிகின்றார்களே. ஐயோ, திருச்சபைக்கு இவ்வளவு வேதனை, திருத்தந்தைக்கு கூட இவ்வளவு வேதனையா? அம்மா அக்கறை கொண்டார்களே. அக்கறை கொள்ளுங்கள், அன்பில் வளருங்கள். பாத்திமா அன்னை நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமேன்.